ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? சங்கீதம் இருபத்தி மூணு ஆறு. இப்பதான் படிச்சோம் கொஞ்ச நேரத்துக்கு மேல. ஹல்லேலூயா. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என் ஜீவனுள்ள நாளெல்லாம். இப்ப ஐயா ஒரு சாட்சி சொன்னார், அது முடிஞ்சு போச்சு. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? நன்மை என்ன பண்ணும்? ஜீவனுள்ள நாட்கள்லாம் கிருபையும் தொடரும் அப்படின்னு சொன்னா, கிருபைனா என்ன? நன்மைனா என்ன? கிருபை, ஃபர்ஸ்ட் கிருபையை பத்தி பேச. கிருபை என்றால் என்னன்னா, ஆண்டவரோட அன்பு, அளவில்லாத அன்பு, பாவம் இல்லாத அன்பு, unfailing love of God. Unfailing love of God தான் கிருபை. ஆண்டவரோட அன்பு, அந்த என்ன திரும்ப அந்த அந்த அன்பு கிருபையா மாறி வாழ்நாள் ஃபுல்லாக நம்மள என்ன பண்ணுது? தொடருது. இந்த கிருபையோட கிருபைனா என்ன? கிருபை வந்து ஆண்டவரோட அளவில்லாத அன்பா இருக்கு. அந்த அளவில்லாத அன்பு எங்க வெளிப்பட்டது? ஆண்டவரோட அளவில்லாத அன்பு எங்க வெளிப்பட்டதுன்னா, லூக்கா சுவிசேஷம் இதெல்லாம் படிச்சிருப்பேன், இருபத்தி மூணு முப்பத்தஞ்சு. சாரி, இரு லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தி நாலு. எடுத்துட்டீங்களா படி. அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். அவ்வளோ பெரிய வழியில் என்ன பண்றார் ஆண்டவர்? ஆண்டவர் என்ன பண்றார்? நம்ம பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கிறார். நீங்களும் நம்ம செய்ய போகிற பாவத்துக்காக தான் மன்னிப்பு கேட்கிறார். அந்த பாவத்தின் நம்ம இன்னைக்கு அந்த பாவத்தின் சம்பளத்தை நம்ம உணராம, அந்த பாவத்தை நம்ம செய்கிற எல்லாமே தப்பு தவறு செய்ய யாருமே செய்யாத யாருமே லோகத்தில் கிடையாது, எல்லாமே இருக்கு. ஆனால் ஆண்டவர் அந்த அதுக்கான சம்பளம் நம்மளுக்கு கிடைக்காத ஒரு காரணம் என்னன்னா, அந்த சிலுவையில் பாடுகள் ஆண்டவர் என்ன பண்ணாரு? நம்ம பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டார். அந்த இடத்துல தான் நம்ம பாவங்கள் மன்னிக்கப்பட்டு, அந்த பாவங்கள் அந்த வார்த்தைகளை சொல்லி அந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்ட பிறகு ஆண்டவருக்கு என்ன இருக்கு?
ஒரு சமாதானத்தை கொடுத்தது. இயேசுவுக்கு அந்த பாடுகள் மத்தியிலும் ஒரு சமாதானத்தை கொடுத்தது முட்டி மத்தியம் தான் அவர் என்ன சொல்றாரு? எல்லாம் முடிந்ததுன்றார். எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் பட்டு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சமாதானம் வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. அதுதான் ஆண்டவருடைய கிருபை. இந்த கிருபையின் கனி என்ன தெரியுமா? பாவ மன்னிப்பு. இந்த பாவ மன்னிப்பு இல்லாம இந்த உலகத்தை நம்ம வாழவே முடியாது. ஏன்னா ரட்சிப்பு, ரட்சிப்பின் பேஸு அதை மூளைக்கல்ல என்ன தெரியுமா? மன்னிப்பு தான், பாவ மன்னிப்பு தான். ஆண்டவர் நம்முடைய பாவங்களும் உங்களுடைய என்னுடைய எல்லா பாவங்களையும் சிலுவையில் சுமந்து ரத்தத்தினால கழுவினத்தை தான் நம்மளுக்கு இன்னைக்கு ஒரு ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். இந்த கிருபையின் கனி என்னன்னா பாவ மன்னிப்பு. இந்த பாவ மன்னிப்பு நம்ம மன்னிக்கப்படுறத தான் நம்ம பண்றோம், நம்ம சமாதானம் சந்தோஷமா இருக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கிருபை வந்து நன்மை என்னது? நன்மை வந்து கிருபையின் கனியா இருக்கு. இப்ப நன்மை கிருபை நம்மளுக்கு கிடைக்கிறதுனால அந்த நன்மை கிடைக்குது. அந்த நன்மை என்ன அது சொல்லுங்க. நம்ம நன்மைன்னா என்ன நினைக்கிறோம்? உலகத்தின் ஆசீர்வாதங்கள், உலகத்தின் ஐஸ்வர்யங்கள், இது உலகத்துல எல்லாமே இருக்கு, அதை தான் நினைக்கிறோம். நன்மைனா நல்ல ட்ரெஸ் பண்றது, நல்ல இது எல்லாமே நன்மையா இருக்குமா? உண்மையில ஒரு கஷ்டப்பட்டு ஒரு சொந்த வீட்டை கட்டுறீங்க, கட்டி முடிச்சிடுறீங்க, அதை டெய்லி நான் சுமந்துக்கிறா போயிடுறீங்க, சுமந்து தூக்கிட்டு போறீங்களா டெய்லி? தூக்கிட்டு போறீங்களா டெய்லி? வாழ்நாள் முழும் எது தொடரும்? நன்மை தொடரும். அந்த நன்மை, நன்மையின் கனி எது? நன்மைனா என்ன? நன்மையின் கனி எதுனா சமாதானம். சமாதானம் தான் நன்மையின் கனி. நீங்க ஒன்று யோசிச்சு பாருங்க, எல்லாம் இருக்கு, சமாதானம் இருக்கா? எல்லாம் இருக்கு, சமாதானம் இருக்கா? உலகத்துல எங்கேயா சமாதானம் இருக்கா? உங்க வீட்டிலே எடுத்துக்க, பிசாசு நம்ம வாழ்க்கையில முதல்ல கொண்டு வரது பாவத்தையோ துன்பத்தையோ பெருசா கொண்டு வர மாட்டான். ஆனா அதனால வர அந்த சமாதானம் போயிடும். இப்ப வீட்டுல ஒரு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு சண்டை நடந்ததுன்னா இந்த குடும்பத்துல சந்தோஷம் இருக்குமா? சந்தாம சமாதானம் இருக்குமா? சொல்லுங்க. சரி, ஏன் பிரதர்? பொண்டாட்டிக்கு அவர் சண்டை ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, பொண்டாட்டி சமையல் பண்ண மாட்டாங்க, அன்னைக்கு போல சாப்பாடு கிடைக்காது, ஹோட்டலில் தான் போய் சாப்பிடணும். கரெக்டா? அதெல்லாம் சொல்லலாம். சமாதானம் போயிடுச்சு, சமாதானம் போயிடும். எந்த ஒரு காரியம் நம்ம வீட்டில் சரி, ஒரு பிள்ளை திடீர்னு வந்து என்ன பண்றோம், ஒரு சிக்காயிட்டேன்னு வச்சுக்கோ, நம்ம என்ன பண்றோம், உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா உடனே என்ன பண்றோம், நம்மளால ஒரு ச- ஒரு சமாதானம் இருக்க முடியல. யாராவது ஒருத்தர் கேட்டால் எரிச்சலாக பேசுவோம், ஒரு கோவமாக பேசுவோம், எதுவும் பேசுவோம். ஒன்றும் இல்லை, இவர் சாட்சியாக சொல்றது பார்த்துங்க. அந்த இடத்துல பாருங்க, அந்த ஸ்டேஷன்ல சமாதானமாக போயிடுச்சு. பாஸ்டருக்கு போயிடுச்சா இல்லையா? பணம் போச்சா? இல்லை. ட்ரெயின் போச்சா? எது போச்சு?
சமாதானம் போயிடுச்சு. ஸோ இன்னைக்கு பிசாசு நம்மக்கிட்ட இருந்து முக்கிய முக்கியமாக திரு திருடுறது எது தெரியுமா? நம்மளுடைய சமாதானத்தை தான். சமாதானத்தை எப்படியாவது திருடணும்னு சொல்லிட்டு அவன் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். ஒவ்வொரு முறையும் அவன் ட்ரை பண்ணுறான். நம்ம வீட்டில் நீங்கள் பார்த்து எந்த ஒரு சின்ன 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 காரியமாக தான் இருக்கணும். ஆனால் அந்த சின்ன காரியத்து நிமித்தம் சமாதானமே போயிடும் குடும்பத்துக்குள்ள. இந்த சமாதானமே போயிடும். அந்த சமாதானத்தை அழிக்கிறது தான் பிசாசு வரான். இந்த நன்மையின் கனி எதுனா சமாதானம். அதாவது ஆண்டவர் தான் சொல்றாரு, சமாதானமும் பாவ மன்னிப்பும் உன் வாழ்நாள் முழுவதும் உன்னை தொடரணும். பாவ மன்னிப்பு ஆண்டவர் நம்மளுக்கு கொடுத்த ஃப்ரீ ஃப்ரீ இது ஃப்ரீ பீஸ் சொல்லுவோம். ஃப்ரீ நன்மை நன்மை நம்ம சம்பாதிக்கணும். இந்த சமாதானத்தை நம்ம தான் சம்பாதிக்கணும். எப்படி சம்பாதிக்க முடியும்னு பார்க்குமா, ரெண்டு காரியத்தின் மூலியமா. ஒன்று அன்பு. ஏன்னா கிருபை எங்கேருந்து ஆரம்பிச்சது? ஆண்டவர் அன்புனால. நன்மை எங்கேருந்து ஆரம்பிச்சது? அதே அன்பினால. ஸோ அந்த அன்பின் சமாதானம் எங்கே ஆரம்பிக்கும்னா அதே அன்பினால தான். நம்ம அன்பினால தான் நீ சமாதானத்தை கொண்டு வர முடியும். அன்புக்கும் சமாதானத்துக்கு தான் சம்பந்தம் இருக்குன்றீங்களா? அன்புக்கும் பார்க்கலாமா? மத்தேயு சுவிசேஷம் பதினெட்டு இருபத்தி மூணுலேருந்து இரு வேற படிக்க முடியும் முப்பத்தஞ்சு.
எப்படியெனில், பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரனிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டும் என்கிற ஒரு ராஜாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. அவன் கணக்கு பார்க்க தொடங்கின போது பதினாயிரம் தாலந்து கடன்பட்டவன் ஒருவனை அவனுக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். கடனை தீர்க்க அவனுக்கு நிர்வாகம் இல்லாதபடியால் அவனுடைய ஆண்டவன் அவனையும் அவன் பெண் தன் பிள்ளைகளையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று கடனை தீர்க்கும்படி கட்டளையிட்டார். அப்பொழுது அந்த ஊழியக்காரன் தாழ விழுந்து வணங்கி, ஆண்டவனே, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்றான். அந்த ஊழியக்காரனுடைய ஆண்டவன் மனதிறங்கி அவனை விடுதலை பண்ணி கடனையும் அவனுக்கு மன்னித்து விட்டான். அப்படி இருக்க அந்த ஊழியக்காரன் புறப்பட்டு போகையில் தன்னிடத்தில் நூறு வெள்ளிப்பணம் கடன்பட்டவனாயிருக்கிற தன் உடன் வேலைக்காரரில் ஒருவனைக் கண்டு அவனை பிடித்து தொ- தொண்டையை நெரித்து, நீ பட்ட கடனை எனக்கு கொடுத்து தீர்க்க வேண்டும் என்றான். அப்பொழுது அவனுடைய உடன் வேலைக்காரன் அவன் காலில் விழுந்து, என்னிடத்தில்.
பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உனக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்று அவனை வேண்டிக் கொண்டான். அவனோ சம்மதியாமல் போய் அவன் பட்ட கடனை கொடுத்து தீர்க்குமளவும் அவனை காவலில் போட்டிருந்தான். நடந்ததை அவனுடைய உடன் வேலைக்காரர் கண்டு மிகவும் துக்கப்பட்டு ஆண்டவனிடத்தில் வந்து நடந்ததையெல்லாம் அறிவித்தார்கள்.
போது போது. அல்லேலூயா. அந்த இடத்துல பாருங்க, ஒரு ஒருத்தர் வந்து ஒருத்தர் கணக்கு கொடுக்கணும், பணம் கொடுக்கணும். ஆண்டவர் அவர் என்ன பண்றாரு? அந்த ராஜா ராஜா என்ன பண்றாரு? அவனை பார்த்து அவன் என்ன பண்றான்? அப்ப அந்த ஊழியக்காரன் தாழ விழுந்து வணங்கி, ஆண்டவனே என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உனக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்றார். அந்த ஊழியக்காரன் ஆண்டவர் மனதிறங்கி என்ன பண்றாரு? மனதிறங்கி மன்னிக்கிற, விடுதலை கொடுக்கிறார். நம்மளுக்கு யாராவது ஒரு பத்து லட்ச ரூபாய் நம்ம கடன் கொடுக்கணும், அவங்க நம்மளுக்கு ஃபோன் பண்ணி கொடுக்க வேணாம்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? உடனே வீட்டுக்கு ஃபோன் பண்ணி, அவருக்கு பெண்டாட்டிக்கு தெரியாம எதுவுமே செய்ய மாட்டார் போல. உடனே வீட்டுக்கு ஃபோன் பண்ணி நம்ம சந்தோஷம் என்ன பண்றோம்? ஒரு சந்தோஷம் நம்மளுக்குள்ள உண்டாகும், ஒரு சமாதானம் உண்டாகும். உண்டாக்குதா இல்லையா? உண்டாகும், உண்டாகும். உடனே வீட்டுக்கு ஃபோன் பண்ணி, அவங்க ஃபோன் இவங்க பண்ணி எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி ஒரு சந்தோஷமா இருக்கும் போச்சுன்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுவோம்? அது ஒரு சந்தோஷத்தோட நம்ம ஜாலியாக நடந்து போவோம். ஆனா இவன் என்ன பண்றான்? இவன் என்ன பண்றான்? ராஜா மனது இருக்கிறார், அன்பின் நிமித்தம் மனது இருக்கிறார். இவன் என்ன பண்றான்? கூட வேலை செய்த ஒருத்தனை போய் பிடிச்சி காசு கொடுறான்னு சொல்லிட்டு மிரட்டுறான். மிரட்டுறது மட்டும் இல்லை, என்ன பண்றான்? அவனை ஜெயிலில் போடுறான். அன்பில்லாத உள்ளம் பாவம் மன்னிக்காது. ராஜா மனதுருகினார், இறங்கினார். ஏன்? அவர்கிட்ட அன்பு இருந்துச்சு. இவன்கிட்ட அன்பு இல்லை. உலகத்துல அன்பு தணிந்து போச்சு. உலகத்துல அன்பே கிடையாது, போயிடுச்சு, செத்து போச்சு. ஆண்டவர் சொல்லிட்டாரு, உலகத்துல அன்பு இல்லை. அன்புக்கு சாட்சியா நிற்க வேண்டிய நீங்கள் நானுமே அந்த அன்புக்கு சாட்சியா நிற்க மாட்டேன்றோம். இந்த அன்புக்கு, அந்த அன்பு நம்ம இதயத்துல இருக்கும்போது தான் நம்ம பிறரை மன்னிக்க முடியும். அல்லேலூயா. அந்த அன்பு இல்லைன்னு வச்சுக்க, நம்ம சொல்லலாம் நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க ஒரு வார்த்தை நம்மளை திட்டினா என்ன பண்றோம்? உடனே கோச்சு சண்டை போடுறோம். அதான் அன்பு. சரி, சண்டை போடுங்க, ஆனா மன்னிக்கிறீங்களா? மன்னிக்கிறீங்களா? சரி, நம்ம தப்பாத தப்பாவும் தப்பா சொல்லல. யாராவது நம்மளை பத்தி தப்பா பேசினா கூட நம்ம மன்னிக்கிறோமா? யாராவது வந்து ஏன் இந்த மாதிரி பேசுறீங்கன்னு சொன்னா நம்ம என்ன சொல்றோம்? அவன் என்ன இந்த மாதிரி பேசினா இந்த மாதிரி பேசு. ஒரு மாமிசத்துல நம்ம ஆப்ரேட் பண்ற ஆரம்பிக்கிறோம். அன்பு இல்லாத இதயத்தை, நம்ம கிட்ட அன்பு இருக்குன்னு சொல்லி நம்ம ஆயிரம் கதை பேசலாம். ஆனா அன்பு இல்லாத இதயம் இருந்துன்னு வச்சுக்கோ, மன்னிக்கவே முடியாது. ஆண்டவர் அதான் ஒரு வசனம் சொல்றாரு. என்ன சொல்றாரு? உன்னை நீ நேசிப்பது போல உன் அயலானையும் நீ நேசின்றாரு. உன் அயலானை நீ உண்மையிலேயே உனக்கு அந்த அன்பு இருந்துச்சுன்னா, அந்த உனக்குள்ள உன் அன்பு நீ நேசிச்சுன்னா, அந்த அன்பு உன்கிட்ட இருந்துச்சுன்னா, அந்த அன்பு என்ன பண்ணும்? உன் அயலானுக்கிட்டே வேலை செய்ய ஆரம்பிக்கும். அவன் மேல கோவப்பட்டா கூட அவனை மன்னிக்கிற மன மனப்பான்மை வரும். வருமா இல்லையா? இந்த அன்பு நம்மகிட்ட இருக்கா? இல்லை, அன்பு எங்கிறது வந்தது? தேவனிடத்துல தான் வந்தது. ரட்சிப்பு எங்க இருந்தது? தேவனிடத்துல தான் வந்தது. ரட்சிப்பை மட்டும் எடுத்துக்கிட்டு அன்பு மட்டும் வேணான்னு சொன்னா எப்படி? இல்லை, நான் எப்படி தான் இருப்பேன், என்கிட்ட இருப்பேன், அன்பு இல்லை கிடையாது, நான் யாரையும் மன்னிக்க மாட்டேன், எனக்கு மன்னிக்கிற குணமே கிடையாது. அப்படி மன்னிக்காம இருந்துன்னு வச்சுக்கோ, அவனுக்கு கஷ்டம் இல்லை, உங்களுக்கு தான் கஷ்டம், சமாதானம்ல போயிடும். ஒன்னே ஒன்று சொல்றேங்க, மன்னிக்காத விதை வந்து சின்ன விதையா இருக்கலாம். ஒரு வாட்டி நீங்க சண்டை போட்டு மன்னிக்காம விட்டுருக்கலாம், ரெண்டு வாட்டி அது என்ன பண்றது, அப்படி அப்படியே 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 கொஞ்சமா பெரிய மலமா வந்துடும். நீங்க அறுபது கேஜி இருக்கலாம், ஆனா அந்த மன்னிக்க முடியாததுனால நூத்தி ஐம்பது கேஜி தூக்கிட்டு போகணும். தேவையில்லாத சுமை அது. மன்னிக்க முடியாத அந்த சுமை வந்து தேவையில்லாத சுமை. அந்த மன்னிக்க சபா சுமை என்ன தெரியும்? உங்களுக்கு சமாதானத்தை கெடுத்து போகணும், சந்தோஷத்தை கொடுக்காது, சந்தோஷமே கொடுக்காது. நீங்க ஆஃபீஸில் ஒருத்தர்ட்ட சண்டை போட்டு வரீங்கன்னு வச்சுங்க, சொல்றேன், ஆஃபீஸில் போட்டு வரீங்க, என்ன பண்ணீங்க வீட்டில் வந்து அதை அப்படியே அந்த கோபத்தை வீட்டில் எடுத்துட்டு வந்து காட்டுவீங்க. காட்டுவீங்களா இல்லையா? காட்டுவோமா இல்லையா? கண்டிப்பா. வீட்டில் ஏதாவது ஒரு குடம்பு கோபம் ஏதோ ஒரு ஆட்சியில் கோபம் வந்துச்சுன்னா வெளியே போய் அந்த கோபத்தை காட்டும், காட்டுவோமா இல்லையா? ஏன்னா அந்த இடத்துல நம்ம என்ன பண்றது, வெளியே விட்டு வரும்போது வெளியே விட்டு வரும்போது என்ன பண்றது, அந்த மனுஷன் சரி விடுப்பா, ஏதோ சொல்லிட்டான் விட்டுட்டு பரவாயில்ல மன்னிச்சுட்டு போயிட்டான், நான் வீட்டுக்கு போறேன், வீட்டுக்கு நானே சமாதானத்தோட போகணும், அவன் சண்டை போட்டான் அவன் போட்டான், ஆண்டவர் அவனை மன்னிச்சிரு ஆண்டவரே அப்படின்னு சமாதானத்தோட நம்ம போகும்போது என்ன ஆகும்? இந்த சமாதானம் என்ன பண்ற வீட்டில் வந்துடும். அப்போ வந்து வீட்டில் அது பிரச்சனை இருந்தால் கூட சமாதானமா இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்றோம்? பாவம் பண்ணி பிறர் பாவம் பா தவறுல மன்னிக்காத நிமித்தம் என்ன பண்றோம்? அந்த சுமையை சுமந்து கொண்டே இருக்கு. இன்னைக்கு சாட்சியாரு சாட்சியாருன்னு சொல்றாங்கல்ல, என்ன சாட்சி? நீ பக்கத்து வீட்டில் சண்டை போடுங்க, தப்பு கிடையாது. ஆனால் கோவம் வருது மனுஷன் சுவாபம். அவங்கள மன்னிப்பது அதுவும் நல்ல சுவாபம். ஆனால் அவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க. அவங்ககிட்ட போய் தேடி போய் நான் தெரியாம பேசிட்டேமா என்னை மன்னிச்சிடு, நான் தெரியாம பேசிட்டேன் மன்னிச்சிடுன்னு சொல்லும் போது அந்த அன்பின் விதையை அவங்களுக்கு நீ விதைக்கிறீங்க.
அப்போ உங்களை திரும்பி பார்க்க ஆரம்பிப்பாங்க. உங்களை திரும்பி பார்ப்பாங்க. எங்கே பிரதர் போறீங்க? சர்ச்சுக்கு போக. சர்ச். அப்போ என்ன பண்ணுவோம்? ஓ, இந்த சர்ச்சுக்கு போனால் இந்த நல்ல ஒரு சுவாபம் நம்மளுக்கு கிடைக்குமா? பிறர் மன்னிக்கிற சுவாபம், பிறர்கிட்ட மன்னிப்பு கேட்கிற சுவாபம் நம்மளுக்கும் வருமான்னு சொல்லிட்டு ஜனங்க பார்ப்பாங்க. நீ அவங்ககிட்ட சண்டை போட்டுட்டு அவங்க எதிர்க்க வந்தால் நீ இந்த சைடு போனீங்கன்னா அவங்க எப்படி சபைக்கு வருவாங்க? எப்படி உங்களை சாட்சியை ஏற்றுக்குவாங்க? மன்னிக்க அன்பு இருக்கிறவங்களால் தான் மன்னிக்க முடியும். ரெண்டாவது காரியம் ரெண்டாவது காரியம் பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த நாம ஆவியானவர் நம்ம கிட்ட இருக்கும்போது தான் நம்மளால பிறரை மன்னிக்க முடியும். பிறரை மன்னிக்க முடியும். பார்க்கலாமா? ஆக்ட்ஸ், அதான் அப்போஸ்தலர் நடவடிக்கை ஏழு ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபது படிங்க sister. Fifty five to sixty. அப்போஸ்தலர் ஏழு ஐம்பத்தஞ்சு அறுபது.
அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு, அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். அப்பொழுது அவர்கள் உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு தங்கள் காதுகளை அடைத்துக் கொண்டு ஒருமனப்பட்டு அவன் மேல் பாய்ந்து அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள். சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கழற்றி சவுல் எனப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்தின் அருகே வைத்தார்கள். அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்ளுகையில் அவனை கல்லெறிந்தார்கள். அவனோ முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதேயும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான்.
அல்லேலூயா. என்ன பண்றான் ஸ்தேவான்? பரிசுத்தாவியால் நிரம்பப்பட்டு இருக்கும்போது அவன் பேசுறான். அது முன்னால பத்தி இவ்வளோ ஆண்டவர் அந்த பரிசுத்தாவை பத்தி பேச மாட்டார். அது அடுத்தது பத்து இங்கே தான் பரிசுத்தாவை பத்தி பேசும்போது அவனை கல் எடுத்து கொல்ல போறாங்க. நல்லா தெரியும். தெரிஞ்ச உடனே என்ன பண்றான்? ஆண்டவரை பார்க்கறான். பார்த்துட்டு என்ன பண்ண, நான் ரெடி ஆயிட்டேன் ஆண்டவர்னு சொல்லி இவங்க என்ன பண்றாங்க? எல்லாம் சேர்ந்து கல் எறிகிறாங்க.
கல்லெறிந்து கொல்ல வராங்க, கல்லெறிந்து கொல்ல வராங்க. உங்களையும் என்னையும் இந்த மாதிரி கல் எடுத்து கொல்ல வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? ஒன்று ஓடி போயிடுவோம் இல்லையா? ஓடி போயிடுவோம். ஆனால் ஸ்தேவான் இது அழகா நீ ஆண்டவர் வசனத்தை படிக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக படிக்கிறீங்க, தெ- படிங்க, படிக்கும்போது நல்லா தெரியுது. ஒரு அழகான ஒரு வசனம் சொல்றாரு பாரு ஆண்டவர். அவனும் ஸ்தேவான் என்ன பண்றான்? அறுபதுல அறுபதுல என்ன பண்றான்? முழந்தாள் பணியிட்டு கல் அடிக்கிறாங்க, அவன் மேல கல் அடிக்கிறாங்க. கல்லை நின்று நின்றுக்கிட்டே சொல்லலாம், ஆண்டவரே பாவம் பண்ணி. ஆனா அவன் என்ன பண்றான்? முழங்கால் பணியிட்டு என்ன பண்றான்? பிதாவே ஆண்டவரே இவர்கள் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று வேண்டிக் கொள்கிறான். பரிசுத்த ஆவி அந்த பலத்தான் நம்மளை பலப்படுத்தும் போது தான் நம்ம இந்த மாதிரி காரியங்களை செய்ய முடியும். நீ பரிசுத்த ஆவி ஒரு காரியம் நம்ம சண்டை போடலாம், சண்டை போட்டு வந்துடலாம். இப்போ நானே எத்தனையோ நாட்கள் சண்டை போட்டுருக்கேன், இல்லை சண்டை போட்டு வந்துடுவேன். ஆனால் வந்து வந்த பிறகு உட்காரும் போது பரிசுத்த ஆவி ஒரு வசனமே சொல்லுது, பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ என்ன பண்றோம்? நம்ம கோவமா சண்டை போடும்போது நம்ம வந்து பரிசுத்த துக்கப்படுத்த. ஆனா அவர் என்ன சொல்றாரு? நீ பண்ணது தப்பு மகனே, ஆவியான உணர்த்துவார் நம்மளை பார்த்து, நீ இந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது, இந்த மாதிரி கோவமா பேசாத, போ போய் மன்னிப்பு கேளு அப்படின்னு. போய் மன்னிப்பு கேளு. இந்த போய் நம்ம மன்னிப்பு கேட்கும் போது என்ன தெரியுமா, நம்மளுக்குள்ள ஒரு சமாதானம் உண்டாகும். அந்த சமாதானம் தான் என்ன பண்றது, நித்திய காலமா இருக்கும், நித்திய காலம் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில வாழ வாழ்க்கையவே பாவம் மன்னிப்புக்கு ஆண்டவர் அன்பு கொடுத்த பாவம் மன்னிப்பு, அந்த பண்ணி கொடுத்த பாவம் மன்னிப்பை நம்ம என்ன பண்றோம் இன்னைக்கு அதை யூஸ் பண்றது இல்லை. ஆண்டவர் கொடுத்த ஒன்னாத ஒன் பிளஸ்ட் பிளெஸிங்ஸ் வந்து லவ் அண்ட் ஹோலி ஸ்பிரிட். ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்ன பண்ணுவது, ஆண்டவரோட அன்பும் பரிசுத்த ஆவி. அதை நம்ம ரெண்டுமே யூஸ் பண்றது. மன்னிக்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆனால் ஆவியான நம்ம உணர்த்துவார். எத்தனையோ நாட்கள் நானும் தப்பு பண்ணி எத்தனையோ நாள் சண்டை போட்டிருக்கேன், ஆஃபீஸில் சண்டை போட்டு, ஆனால் உடனே ஆண்டவர் உணர்த்துவார். உடனே போய் நான் மன்னிப்பு கேட்பேன், கண்டிப்பாக நான் போய் மன்னிப்பு கேட்பேன். இது சும்மா புல்பிட்டில் நீங்கள் வந்து பொய் சொல்லலை, நான் பொய் சொல்ல மாட்டேன். எத்தனையோ வாட்டி நான் மன்னிப்பு கேட்டிருக்கேன், ஒவ்வொரு வாட்டியும் நான் மன்னிப்பு கேட்டேன். இந்த மன்னிப்பு கேட்கும் போது இந்த உலகம் எ- எவ்வளோ மோசமான உலகன்றதை நான் அன்னைக்கு தான் கற்றுக்கிட்டேன் மன்னிப்பு கேட்கும்போது. ஆனால் வந்து ஆனால் நான் கேட்க ஆரம்பித்தேன். எப்படி தெரியுமா, எங்கள் ஆஃபீஸில் ஒருத்தர் கிட்ட கீழே ஒரு பத்து பேர் வேலை செய்வாங்க. சொல்லுவேன் ஒருத்தர், இந்த இங்கேயே உட்காரா, ஏஞ்சி போயிடாத, ஃபோன் வரும், ஃபோன் வந்த உடனே எனக்கு எதாவது கேட்பாங்க, நாங்கள் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு இருக்கேன்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு நான் கீழே இறங்கி ஆஃபீஸ் போயிடுவேன். உள்ள ஒரு ஒரு ரிங்கில் இருப்பார் ஒரு இடத்துல, நான் போயிடுவேன். நான் இப்படி போனாலும் அவன் அப்படி போயிடுவான்.
போயிட்டோம்னா அந்த நேரத்தில் ஃபோன் வந்துடும். ஃபோன் வந்து எங்கள் சேர்மன் ஃபோன் பண்ணி என்னை கூப்பிட்டு கண்ணாமண்ணா திட்டுவார். ஏய் அவங்களோட வேலையை வச்சு இதுதான் எங்கே பற்றி சுற்றி தான் அவர்கிட்ட எக்ஸ்பிளைன்லாம் இப்போ பெரியவங்க அவங்களாம் அவங்க ஆஃப் சேர்மேன் அவர்கிட்டலாம் போய் நம்ம இல்லை ஐயா அதுக்கு ஆஃபீஸ் வேலையாக போனால் அது அதெல்லாம் சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டான். அவங்க திட்டம் நான் கிளம்ப அவர் திட்டிட்டு போயிட்டான். அந்த அப்படியே அவர் திட்டம் நம்மளுக்கு கொஞ்சம் ஏறிக்கும். நான் கண்ணாமண்ணா வந்து அந்த அந்த பையனை திட்டிடுவேன், கண்ணாமண்ணா திட்டிடுவேன். திட்டிட்டு போய் உட்காந்துட்டேன். உட்கார்ந்த உடனே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். ஐயோ நம்ம என்னடா இப்படி திட்டிட்டோமே, ஆவியான உணர்த்துவார். உடனே போய் சாரிடா கோச்சிக்காத, கோபத்தில் திட்டிட்டேன் அப்படின்னு. அவன் உலகம் என்ன, அவன் என்ன சொன்னான், இல்லை பரவாயில்ல நீ நான் நீ நீ சொன்னா நான் ஏஞ்சி போயிட்டேன் பரவாயில்ல ஏதாவுன்னு சொல்லுவான். அவன் என்ன திரும்ப சொல்லுவான் அவன். இது வந்து நிறைய வாட்டி நடந்திருக்கு. ஒரு வாட்டி இதுதான் சொன்னான், நீ என்ன ஜெபம் பண்றன்ற, நீ என்ன பைபிள் படிக்கிறேன்ற, இப்படி கோவம் வருது அவனுக்கு. அப்போ நம்மளுக்கு எப்படி இருக்கும் அந்த இடத்துல நீ யோசிச்சுப்பாரு. நீ பைபிள் படிக்கிறியே, நீ ஜெபம் பண்றியே, உனக்கு கோவம் வரலாமா? ஆனால் மனுஷன் தான் அவன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. மனுஷன் எனக்கு கோவம் வரதான் செய்யும். உலகம் பாருங்க, அப்பவும் நம்மளை சூண்டிடும், நீ ஏன் கோவப்படு, இன்னும் கோவப்படு. ஆனால் ஆவியான கேளுங்க, போய் மன்னிப்பு கேளுங்க, தப்பே கிடையாது. ஏன் தெரியுமா நான் இப்போ சொல்றேன், நீங்க மன்னிப்பு கேட்கும் போது அவன் பெரிய ஆளாக மாட்டான், உங்களுக்குள்ள ஒரு சமாதானம் வரும், உங்களுக்குள்ள ஒரு சமாதானம் வரும். அவன் மன்னிப்புக்கு நீ கேட்கும்போது உங்களுக்குள்ள ஒரு சமாதானம் வரும். இந்த சமாதானம் தான் நன்மை. நன்மையும் கிருபையும் வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம தொடரணும்னு சொன்னா நம்ம பாவத்தின் சம்பளத்தை, நம்ம பாவத்தின் எப்படி நம்ம அந்த அன்பின் நிமித்தம் நம்ம கிருபையால பாவங்கள் மன்னிக்கப்பட்டதோ அந்த அன்பின் நிமித்தம் அந்த சமாதானம் நம்மளுக்கு வேண்டும்னு சொன்னா நீங்களும் பிறர் குற்றங்களை மன்னிக்கணும். ட்ரை பண்ணி பாருங்க, நான் சொல்றேன், ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸி. ஆனா அதுக்கப்புறம் ஒரு உண்மையிலேயே சொல்றேன், நோ திடீர்னு ஒரு எத்தனையோ கிலோ நம்ம நம்மளை விட்டு போன மாதிரி இருக்கும். அந்த ஆவி நம்மளை விட்டு போன மாதிரி இருக்கும். இந்த மன்னிக்க முடியாதன்ற ஆவி அது நம்மளை விட்டு போன ஒவ்வொரு வரையும் நம்ம மன்னிக்கும் போதும் அந்த ஆவி வரும், கண்டிப்பாக வரும். நீ செய்த தப்பு இல்லை, நீ செய், நீ செய், என்ன பண்ணி நீ கோவப்படு தப்பு இல்லை, இந்த மாதிரி ஒன்றும் சொல்ல, அவன் திட்டினா நீ திட்டின, இதெல்லாம் இருக்கு, உலகம் தானே அது மாதிரி இது என்னென்னமோ சொல்லுவாங்க, அந்த ஆவி சொல்லும். ஆனால் ஆண்டவர் நம்ம பரிசுத்தாவி என்ன சொல்றாரு, இல்லை போய் மன்னி, வானத்தையும் பூமியும் படைத்து சகலத்தையும் ஆளுகை செய்கிற தேவாதி தேவன். ஏங்க உங்க பாவத்துக்கு எனக்கா பாவத்துக்கா மன்னிப்பு கேட்டாரா இல்லையா சொல்லுங்க. இன்னைக்கும் கேட்டுதான் இருக்கிறார். நீங்க சொல்றாரு, சுந்தர் பாவத்தை மன்னி, ஏ பாவத்தை மன்னி, பி பாவத்தை மன்னி. நம்ம ஏதாவது பேர் சொன்னா அவங்க உட்காந்து இருப்பாங்க, நம்ம தப்பாயிடும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் என்ன பண்றாரு உங்களுக்காக இன்னைக்கும் பிதாவிடத்தில் பரிந்து சொல்ற. காட் is intercede அப்படின்னு சொல்ல, பரிசு பரிந்துரை பேசுற தேவன் சொன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? உங்களுடைய என்னுடைய பாவம் தப்பு தவறெல்லாம் மன்னிக்கும்படியாக ஆண்டவரத்தில் பரிந்துரை பேசுகிறார். நான் ஜப குறிப்பை பரிந்துரை பேசுறது உண்மை. ஆனால் அதை விட முக்கியமான ஒரு காரியம், நீங்களும் நாமும் பாவம் மன்னிப்பு இல்லாத குற்றம் குறை இல்லாத வாழ்க்கை வாழணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் ஆசைப்படுறார். அதுதான் அவருடைய அன்பு. அந்த அன்பு தான் நம்ம கையில் இருக்கு. உன் முழு உள்ளத்தோடு, முழு இதயத்தோடு, முழு பலத்தோடு உன் தேவனை நேசிப்பாயே சொன்ன அந்த அன்பு தான் கிருபை. உன்னை நேசிப்பது உன் அயலானை நேசி என்பதுதான் நன்மை. இந்த நன்மை கிருபையும் ஒன்னா சேரும்போது தான் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை கனித்தரும் வாழ்க்கை. உன்னை தேடி ஜனங்க இங்க உள்ள வருவாங்க. ஆண்டவரை தேடி ஜனங்க உள்ள வருவாங்க. நீங்க நான் கூப்பிடலாம், சபைக்கு பத்து பேரை கூப்பிடலாம். யாருக்காக வருவாங்க? கோபி பத்தி நீங்க கூப்பிடுறீங்க, வருவாங்களா இல்லையா? யாருக்காக வருவாங்க? யாருக்காக வருவாங்க சொல்லுங்க? கோபிக்காக தான் வருவாங்க. பாஸ்டர் கூப்பிட்டாரு, வருவாங்க நாலு பேர். யாருக்காக வருவாங்க? பாஸ்டருக்காக வருவாங்க. உங்களை மரியாதை கொடுத்து வருவாங்க. அதோட சரி, மரியாதை தான். ஆனா இந்த பாவ மன்னிப்பு நம்ம கிட்ட இருக்கும்போது அவங்களா யார் இந்த தேவன் சொல்லிட்டு தேவனை தேடும். ஆண்டவரை தேடி வர்றவங்க தான் இந்த சபையில நிலை இருப்பாங்க. மனுஷனை பார்த்து வர எவனுமே சபையில் நிறுத்திருப்பாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, சபையில் வந்து ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் தான், அப்படியே போயிட்டே இருக்க போயிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு நாள் இப்படி போயிட்டே இருப்பா, ஏதோ ஒரு சிஸ்டர், எங்க சிஸ்டர் சர்ச்சுக்கு வரல, வரையா வரையா அப்படின்வாங்க. அவங்களுக்கு அதான் அவங்களுக்கு ஒரு காரியம் முடிஞ்சு போச்சு, அதை போயிடுவாங்க. ஆனால் ஆண்டவரை தேடி வராங்க பார்த்தீங்க, ஆண்டவரை மட்டும் தேடி வராங்க, அவங்களால தான் அந்த சபையில் இருக்க முடியும். உங்களுடைய சாட்சி பாவ மன்னிப்பின் மாமா பின்னால் ஒரு சமாதானத்தை இருக்கும்போது அந்த சாட்சியை பார்க்கும்போது ஜனங்க அந்த தேவனை தேடி வருவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ யாரையாவது மன்னிக்க முடியாம இருக்கிறீங்களா? அவங்கள கொண்டு வாங்க, நம்ம ஜெபம் பண்ணலாம். உங்க இதயத்துல கொண்டு வாங்க அந்த வார்த்தையை, அந்த சொல்லுங்க, அந்த பேரை சொல்லுங்க. பேர் சொல்லி, ஆண்டவரே இன்னைக்கு அவனை நான் மன்னிக்கிறேன், ஆண்டவரே இன்னைக்கு அவனை நான் மன்னிக்கிறேன், ஆண்டவரே அந்த மன்னிப்பின் சமாதானத்தை எனக்கு கட்டளை, மன்னிப்பின் சமாதானம் இந்த கட்டளையிடுன்னு சொல்லிட்டு பண்ணலாமா? நான் ஒன் டூ த்ரீ சொல்றேன், பேர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. லிஸ்ட் ரொம்ப பெருசா இருக்கு, எதுக்குன்றது தெரியல, நிறைய பேர் இருக்குன்றீங்களா?
எனக்கு ஒரு பேரும் கிடையாது. அந்த நேரத்தில் இருந்து போவேன், திண்டுவேன், சண்டை போடுவேன், உடனே மன்னிப்பு கேட்டு வந்துடும். எனக்கு அதோட ச- முடிஞ்சு போச்சு சமாதானம். அதோட ஆளு நேற்று நேத்தோட முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு இது வேற. அல்லேலூயா. சரி, முன்னாண்டிங்களா? One two three. எங்களை அதிகமாக நேச அன்பு தேவனே, இந்த வேலைக்காக நன்றியோடும் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமது அநாதி தீர்மானத்தின்படி இந்த நாளிலே ஏசப்பா உமது அன்பை குறித்து நாங்கள் பேச சொல்ல கிறிஸ்து கிருபைக்காக நன்றியோடும் ஸ்தோத்திரம். உமது அன்பு எங்கள் குற்றம் குறைகளெல்லாம் மன்னித்து இந்த நாள் முழுக்க ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த கிருபை எங்களை தொடரப்படுறதுக்காக நன்றியோடும் ஸ்தோத்திரம். அதே மாதிரி இந்த நாளிலே ஏசப்பா நாங்கள் சொன்ன அந்த பேரை அந்த பேர் அந்த அந்த மனுஷனை அந்த மனுஷியை இதோ நாங்கள் மன்னிக்கிறோம் பிதாவே. இயேசுவின் நாமத்தில் அவர்களை மன்னிக்கிறோம் பிதாவே. அவங்க செய்த எங்கள் குற்றம் குறைகள் எல்லாவற்றையும் நாங்கள் அழித்து போடுகிறோம் பிதாவே. எங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடும், அவங்களுக்கு சந்தோஷத்தை கட்டளை இட முடியாமல் ஸ்தோத்திருக்கோம். இனிமேல் இனி வரும் நாட்களில் நாங்கள் யாராக இருந்தாலும் அவர்களை மன்னித்து அவர்களை மன்னிப்பு கேட்க அந்த கிருபை கொடு, கிருபை கொடு, கிருபை கொடு, கிருபை கொடும் பிதாவே. ஏசப்பா, எங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அந்த நன்மையும் கிருபையும் எங்களை தொடரப்படுத்துக்கு அந்த கிருபை எங்களுக்கு எப்பொழுதும் தொடரும் பிதாவே. ஆனால் அந்த நன்மை நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் இந்த நன்மையின் கனியாக சமாதானத்தோடு நாங்கள் வாழ, இந்த சமாதானத்தை வாழ, இந்த பாவ மன்னிப்போடு வாழ அந்த கிருபை கொடுத்து ஆசீர்வதித்தரும். எங்கள் ஒவ்வொருத்தரையும் மன்னித்தரும் பிதாவே. மன்னிக்க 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 முடியாத அந்த ஆவியை விட்டு எங்களை எடுத்து போடும். இந்த மன்னிக்கிற ஆவியை எங்கள் கட்டளை இட முடியாமல் ஸ்தோத்திருக்கும், கட்டளையிட முடியாமல் ஸ்தோத்திருக்கும், கட்டளையிட முடியாமல் ஸ்தோத்திருக்கும். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். பாவங்களை மன்னிக்கிறவன் ஒரு ஜென்டில்மேன், பாவம் மன்னிப்பு கேட்கிறவன் இயேசுவின் சீஷராக இருப்பான். யார் போய் பாவம் மன்னிப்பு கேட்குறீங்களோ அவங்கெல்லாம் இயேசுவின் சீஷராக இருப்பான். ஏன்? நம்ம குரு என்ன பண்ணாரு? நம்ம குரு என்ன பண்ணாரு? நம்ம குரு என்ன பண்ணாரு? பாவங்களை மன்னித்தார். உங்க பாவம் எங்க பாவங்களையும் மன்னித்தார். அல்லேலூயா. அறிக்கை இட்டாரு. சும்மா வந்து அஹ், மன்னிச்சிடுறேன் மன்னிச்சிடுறேன் இல்லை, பிதாவே இவர் பாவங்களையும் மன்னின்னு சொல்லி அறிக்கையிட்டார். கத்தி சத்தம் போட்டார். அல்லேலூயா. எல்லாம் துதி கனமையும் செலுத்துகிறோம் ஜீவனில் இயேசுவின் பிதாவே, ஏமேன், ஏமேன்.